திரு விஸ்வநாதன் அவர்கள், திரு ஜி வி செல்வம் அவர்களுடைய தந்தையார், முன்னாள் அமைச்சர், எனக்கு மிகவும் பழக்கமானவர். இரண்டொரு கூட்டங்களில் நான் அவரை விமர்சனம் செய்து கூட பேசியிருக்கிறேன். ஒரு கூட்டத்திலே ஆசிரியர்கள் கூட்டம், அது ஆசிரியர்கள் ஏற்பாடு செய்திருந்த கூட்டம். அந்த கூட்டத்திலே நான் சொன்னேன், அப்பொழுது தலைமை ஏற்றிருந்தார் திரு விஸ்வநாதன் அவர்கள், கல்லூரி சீட்டுக்காக உங்கள் பின்னால் வருகிறார்கள் தாழ்த்தப்பட்ட மக்கள், அவர்களே ஒரு கல்லூரியை தொடங்குவதற்கு முடியாமல் இன்னமும் இருக்கிறது என்று நான் சொன்னேன். அப்படி நான் சொல்லியிருக்கக்கூடாது, ஏன்னா அந்த கூட்டத்தில் அவர் சிறந்த காரியங்களை ஆற்றியிருக்கிறார். என்றாலும் நான் என்ன சொல்ல வேண்டுமோ அதை சொன்னேன். பிறகு சேவூர் என்ற ஒரு கிராமத்திலே ஒரு பெரிய கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்திலும் ஒரு விமர்சனம் வைத்தேன். பிறகு என்னுடைய மகனுக்கு அட்மிஷன் வாங்குவதற்காக விஐடி சென்றிருந்தேன். அப்பொழுது என் கீழ் வேலை செய்த தாசில்தார் ஒருவர் இந்த நில சம்பந்தமான விவகாரங்களை விஐடியில் பார்த்து கொண்டிருந்தார். அவர்தான் என்னை அழைத்து சென்றார். நீங்கள் ஒரு முறை ஐயாவை பார்த்து விடுங்கள் என்று. நான் அறைக்கு சென்றதும் மிகவும் மகிழ்ச்சியோடு சொன்னார், உங்களுடைய பையனுக்கு அட்மிஷன். அவனும் நல்ல மார்க்கு தான் வாங்கியிருந்தான். ஏனென்றால் அவனுடைய கனவு விஐடியில் படிக்க வேண்டும் என்பது. அதனால் நான் அங்கு சென்றிருந்தேன். அப்பொழுது அவர் என்ன சொன்னார் என்றால், நீங்கள் மக்களுக்காக வேலையை விட்டு விட்டீர்கள், உங்களுடைய பையனுக்கு நான் ஃபீஸ் வாங்க மாட்டேன் என்று கூறி மறுத்துவிட்டார். அது எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தாலும், எப்படி ஒருவர் விமர்சனத்தை தாங்கிக் கொண்டு அந்த விமர்சனத்துக்கு பதிலாக உதவியை செய்ய முடியும், எவ்வளவு பெருந்தன்மையானவர் என்பதை எடுத்துச் சொல்வதற்காகத்தான் இதை நான் உங்களுக்கு கூறுகின்றேன். மேலும் ரெண்டாயிரத்தி பதினாறு திமுக கூட்டணியில் அவர்கள் எனக்கு ஒரு சீட்டு ஒதுக்கிய போது விஸ்வநாதன் ஐயா அவர்கள் என்னை அழைத்து, பேசாமல் குடியாத்தம் கேளுங்கள், உங்களுக்காக வேலை செய்வதற்கு நிறைய பேர் இருக்கிறார்கள் என்று கூறினார். ஆனால் எனக்கு என்னுடைய சொந்த ஊரான பெரம்பலூர் ஒதுக்கப்பட்டது. அப்படி என்னுடைய அரசியல் விவகாரங்களிலும் எனக்கு உதவியாக இருந்தவர் திரு விஸ்வநாதன் அவர்கள். அது மட்டுமல்ல, திரு செல்வம் அவர்களும் அவ்வப்போது எங்களுடைய இயக்கத்திற்கு உதவி செய்து வருகிறார். அதையும் நான் நன்றியுடன் இங்கே குறிப்பிட வேண்டும்.